அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். இது எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல Jaitamizha Panel Sheet கடை. இந்த வீடியோ எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா, 8 அடி சீட்டை நாங்க குறைஞ்ச விலையில கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம புதுசாக அன்னைக்கு போட போறோம். இந்த வீடியோக்குள்ள என்னென்னத்தை காட்டுறோம்னா, பேனல் ஷீட்டை பத்தி முழுசா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பேனல் ஷீட்ல நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா 1 அடி, 2 அடி, 3.25 அடி, 4 அடி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக 8 அடி சீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு 8 அடி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடு அடிச்சுக்கலாம். பேனல் சீட்டில் செட்டு போட்டிருந்தாலும் சரி, தகர சீட்டு சிமெண்ட் சீட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா சைடில் நம்ம அடைக்கணும் அப்படின்னா இதை அடைச்சிக்கலாம். இந்த பேனல் சீட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு 8 அடி இருக்கும். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபினிஷிங்காகவே இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உப்பு மாதிரி இருக்கும். அதையும் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு திக்னஸே பார்த்தீங்கன்னா 0.7. நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தது 0.2, 0.4 இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம புதுசாக இது வந்து 0.7 அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இது என்ன ரேட்டு கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே எல்லாருமே 150, 200, 220 இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் வெறும் 120 ரூபாய்க்கு ஒரு கிலோ கொடுக்குறோம். இந்த ஒரு கிலோ சீட்டு என்ன நீளம் வரும், என்ன ஹைட்டு வரும் அப்படின்னா, இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு 8 அடி வந்துடும். நீளம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 8 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 1 அடி தான் வரும். 0.7 நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 8 அடி, ஹைட்டுக்கு 1 அடி வரும். அவ்வளோதான் இதோடைய மெஷர்மெண்ட்டு. சீட்டு நல்லாவே திக்னஸாக இருக்கும். தடிமனா நம்ம பேனல் சீட்டு மாதிரி 2 மடங்கு இருக்கும். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு 8 அடி. இதுதான் ஒரு கிலோ மெஷர்மெண்ட்டு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாருமே தர முடியாத விலை. இது நீளம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு கிலோவுக்கு 1க்கு 8. ஆனால் ஒரு 8 அடி ஹைட்ல எவ்வளவு நீளம் வரும்னு கேட்டீங்கன்னா 6 அடி, 8 அடி, 10 அடி, 20 அடி எல்லாமே ஒரு ரோல் என்ன கண்டிஷன் இருக்கோ நாங்கள் அதை அப்படியே நீங்கள் என்ன வெயிட் வேணுமோ அதை எடுத்து அப்படியே வச்சு கொடுக்க போகிறோம். உள்ள வந்து 8 அடியும் இருக்கலாம், 10 அடியும் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஒரே நீளமாக 30 அடி, 40 அடி அதுவும் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா என்ன நீளம் மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தான், 120 ரூபா மட்டும் தான். 8 அடி சீட்டு 120 ரூபா தான், அதுக்கு மேலே கிடையாது. நீங்கள் 120 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஏற்கனவே பண்ண மாதிரி தான் 20 கிலோவுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீ டெலிவரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். 20 கிலோக்குள்ளே இருந்தால் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். இந்த சீட்டுடைய கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5 வருஷம் வரும். 5 வருஷம் கண்டிப்பாக கம்பெனி உத்தரவாதம் இருக்குது. இந்த 8 அடி சீட்டுக்கு 5 வருஷம் உத்தரவாதம். 5 வருஷத்துக்கு மேலே வராதா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி இல்லை, அதுக்கு மேலேயும் வரலாம். 10 வருஷம் 15 வருஷமும் வரலாம். நாங்கள் உத்தரவாதமாக சொல்றது பார்த்தீங்கன்னா வெறும் 5 வருஷம் தான். ரேட்டு 120 ரூபா தான். நீங்கள் வேணுங்கிறீங்க கீழே போகிற நம்பருக்கு Jaitamizha Panel Sheet number கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டேப் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட்டு தான். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேப் இருக்கும். நம்ம போடுற ஜாயிண்ட்ல இந்த பக்கம் 3 இன்ச்சு அந்த பக்கம் 3 இன்ச்சு வச்சு நம்ம ஒட்டிட்டோமா, இது சீட்டுங்கிறதுனால ஒரு சைடு சீட்டு ஒரு பக்கம் பசை, ஃபுல் பசையான உள்ள டேப்பு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இதையும் கொரியர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வாங்கி ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 8 8 அடி போட்டு ஜாயிண்ட் பண்ணுறதோ நீளத்துலையோ குறுக்குலையோ ஜாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோமா இந்த டேப் வாங்கி ஒட்டி ஒரே நீட்டாக பண்ணிக்கலாம், படுதா மாதிரியே பண்ணிக்கலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்க?
வணக்கம்ண்ணா. என் பேர் தீனாங்கண்ணா.
தீனா.
தீனா.
இது என்ன ஊருண்ணா?
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் உள்ள ஒரு குக்கிராமண்ணா.
குட்குமரம். ஓகே. இந்த செட்டு போட்டிருக்கீங்க, இது பேனல் ஷீட்டில் போட்டிருக்கீங்க. இது எவ்வளோ நீளம் ஆகும்னா?
இது வந்து 52க்கு 32ண்ணா.
32. ஓகே.
52 32.
ம்
இந்த சீட்டு நான் வந்து ஏன் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, சிமெண்ட் சீட்டு போடுறதுக்கும் நார்மல் சீட்டு போடுறதுக்குன்னா இதனோட காஸ்ட் விலைவாசி குறைவாக இருக்குது, காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது எங்களுக்கு.
ம் ஆ ம் ம்
அதில் போட்டிருந்தோம்னா எங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா பக்கம் ஆயிருக்கும்.
ம்
இதில் போட்டதுனால ஒரு 60,000 ரூபா நாங்கள் இந்த வேலையை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டீங்க. ம். உள்ள ஹீட்லாம் எப்படி இருக்கு?
ஹீட்டு நார்மல் சீட்டோட ரெடியூஸ் பண்ணி தானே கொடுக்குது. ஹீட்லாம் ஹீட் கம்மியாக தான் இருக்குது.
ஹீட் வரல. ம்
ஃபுல்லாக ஆடு மாடு எதுனாலும் வளர்த்துக்கலாம்.
ம்
அதனுடைய அதுக்கான ஹீட் வந்து நார்மல் டெம்பரேச்சரோட கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் வருது.
கம்மியாக தான் வருது. ம் ம்.
ரூம் டெம்பரேச்சர் அளவு தான் இருக்குது.
நீங்கள் உள்ள எத்தனை மாடு வளர்த்துறீங்க?
இப்போதைக்கு ஒரு 5 மாடு வளர்த்துறோம்னா ஃபியூச்சரில் இன்னொரு 5 மாடு வளர்த்துறோம்னா இருக்கும்.
5 மாடு வளர்த்தலான்னு இருக்கீங்க. நீங்கள் தகர சீட்டோ சிமெண்ட் சீட்டோ வாங்கியிருக்கலாம், ஏன் நம்ம பேனல் ஷீட் வாங்கியிருக்கீங்க?
தகர ஷீட்டுக்கும் பேனல் ஷீட்டுக்கும் வந்து எங்களுக்கு வந்து மிக குறைஞ்ச விலையில இது எங்களுக்கு கிடச்சிதுண்ணா.
ம். ஓகே
அதனால தான் நாங்கள் இந்த ஷீட்டை சூஸ் பண்ணோம்.
ஓகே. எத்தனை வருஷம் கேரண்டி வரும்னு சொல்லியிருக்காங்க?
10 வருஷம் வரும்னு சொல்லியிருக்காங்கண்ணா. நாங்கள் இதை யூஸ் பண்ணி ஒரு 6 மாதம் இருக்குது.
சரி, 6 மாதம் இருக்கு.
6 மாதம் ஆகிட்டு இருக்கு.
ஓகே. 10 வருஷம் வரும்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக நம்புகிறோம் நாங்கள்.
ஓகே.
அது இல்லாமல் இது வந்து 10 வருஷத்தில் ஏதாவது டேமேஜோ கிழிஞ்சிருச்சு, சென்டரில் கிழிஞ்சிருச்சு அந்த மாதிரினா எங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
எவ்வளோ கிழிஞ்சிருக்கோம் அத்தனை அடிக்கு சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு.
ஓகே ஓகே.
ம்.
இந்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட்டு 8 அடி யூஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, 8 அடி தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
8 அடி தான் யூஸ் பண்ணுறீங்க.
8 அடி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் இது.
ஓகே. நல்ல திக்னஸான கிலோ என்ன ரேட்டுங்கண்ணா வாங்கினீங்க?
ஆனால் இது 120 ரூபாண்ணா கேஜி. இது கிலோ 120 ரூபா.
கிலோ. ஓகே. என்ன எந்த கடையில் வாங்கினீங்க?
Jaitamila panel sheet மேச்சேரிண்ணா.
மேச்சேரியில்.
மேச்சேரியில் வாங்கணும்.
நீங்கள் டைரெக்டாக போய் வாங்கினீங்க?
டேரெக்டாக நாங்கள் விசிட் பண்ணி தான் வாங்கினோம்.
ஓகே,
கடையில் விசிட் பண்ணி தான் வாங்கினோம். எங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால தான் வாங்கினோம் நாங்கள்.
வாங்கினீங்க.
ம்.
நிறைய கடை இருக்குது, ஏன் பேனல் ஷீட்டு Jaitamizha பேனல் ஷீட்டில் வாங்குறீங்க?
இப்போ இது வந்து ரேட் வந்து எங்களுக்கு ரேட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடச்சிதுண்ணா எங்களுக்கு இது.
கிடைச்சது. ஓகே. நம்ம பார்த்தீங்கன்னா பேனல் ஷீட்டு 8 அடி சீட்டு, அதாவது தமிழ்நாட்டிலே 8 அடி பேனல் ஷீட்டு நாம தான் கொடுக்குறோம். அதுவும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது பெண்ணாகரம் பகுதியில் அந்த 8 அடி சீட்டை வச்சு மிகப்பெரிய செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதை காட்டுறதுக்காக தான் நம்ம பெண்ணாகரம் ஏரியா வந்திருக்கோம். செட்டு நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நம்ம பெண்ணாகரம் ஏரியாவிலேருந்து இவங்க நேரடியாக வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா Jaitamizha பேனல் ஷீட் மேச்சேரிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே Mettur super service courier office எங்கெங்கே இருக்கோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுக்குறோம். நீங்கள் 20 கிலோவுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான். 20 கிலோவுக்கு உள்ளே வாங்கிட்டீங்கன்னா மட்டும் தான் நீங்கள் டெலிவரி அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். 20 கிலோவுக்கு மேலே நீங்கள் 500 கிலோ வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி தான், 1000 கிலோ வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே courier office, Mettur super service courier office எங்கெங்கே இருக்கோ அங்கங்கே நம்ம கொரியர் பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.